வணக்கம். Mullai Tamilkoodamத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய நண்பர்கள் சிலர் தினமும் காலையில் இன்று ஏதாவது சீமான் தொடர்பான வீடியோ போடுறீங்களா அப்படின்ட்டு கேட்பாங்க காலையில். அது அவங்ககிட்ட சொல்லுவேன், எனக்கே போர் அடிச்சிட்டு அப்படின்னு சொல்லுவேன். தொடர்ந்து நாம் பல்வேறு சீமான் தொடர்பான விஷயங்களை காணொலியாக வெளியிட்டு வந்தோம். இப்பொழுது எந்த தொலைக்காட்சி அலைவரிசையை திருப்பினாலும் அல்லது எந்த ஒரு ஊடகத்தை பார்த்தாலும் அல்லது யூடியூப் போன்ற காணொலிகளை நாம் பார்த்தாலும் சீமான் தொடர்பான கருத்துக்கள் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அதிகமாக இந்த கடந்த 10 நாட்களாக மிக அதிகமாக. இது யாருக்கு லாபம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, அது எதிர்மறைய சீமான் மீது, சகோதரர் சீமான் மீது எதிர்மறையான விமர்சனத்தை நாம் வைத்தாலும் அது அவருக்கு தான் ஒரு விளம்பரத்தை தேடி தருவதாக இருக்கிறது என்பதுதான் எனக்கு இப்பொழுது ஒரு கருத்தாக தோன்றுகிறது. ஏனென்றால் எந்த ஒரு தொலைக்காட்சி அலைவரிசையிலையும் இரவு நேர விவாதங்கள் நடக்குமே, அந்த விவாதங்கள் அனைத்திலுமே சீமான் பற்றிய விவாதங்கள் தினமும் ஒரு அலைவரிசையில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது இடம்பெறுவதில் தவறில்லை. ஆனால் என்ன விவாதிக்கப்படுகிறது என்று சொன்னால், அவர் தந்தை பெரியார் அவர்களை விமர்சித்த கருத்துக்களை எல்லாம் மறந்து சீமான் ஆமக்கறி சாப்பிட்டாரா இல்லையா, சீமானுக்கு விடுதலை புலிகள் இந்த ஆயுதத்தை கொடுத்து பயிற்சி பெற செய்தார்களா இல்லையா, சீமான் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்தாரா இல்லையா, பிரபாகரன் அவர்களுடன் எடுக்கப்பட்ட புகைப்படம் உண்மையா இல்லையா, அல்லது சீமான் இந்த தமிழ்நாட்டில் இலங்கை பயணத்தை முடித்து தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு சொன்ன அனைத்துமே பொய்யான தகவல்களா, இது நமக்கு தேவையா? இது போன்ற கருத்துக்கள் தான் இங்கே உலவி வருகிறது. இது நமக்கு தேவையா? ஏனென்றால் எதற்காக நாம் இந்த பிரச்சனையை கையில் எடுத்தோம் என்றால், சீமான் பல ஆண்டுகளுக்கு முன்பு வரை அவர் அரசியலில் நுழைந்த ஆண்டுகளிலெல்லாம் சரி, அவர் தந்தை பெரியாரின் பேரனாக, தந்தை பெரியாரின் கொள்கைகளை பரப்பும் ஒரு வீரனாகத்தான் மற்றவர்களுக்கு தெரிந்தார்கள். அதன் காரணமாகத்தான் தந்தை பெரியாரின் சீடர்கள், பகுத்தறிவாளர்கள், சிந்தனைவாதிகள், திராவிட கழகத்தினர்கள் கூட சீமான் போன்ற ஒரு இளம் தலைவர் வரட்டுமே என்ற ஒரு ஆவல் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஏனென்றால் தந்தை பெரியாரை பற்றிய அருமையான கருத்துக்களை அவர் மேடை பேச்சில் அப்படி இப்படி என்று நெஞ்சை நிமிர்த்து அழகாக பேசுவாரே, அதே போன்று அவர் கருத்துக்களை பேசும் பொழுது சாதாரண தொண்டர்களுக்கு அது ஒரு சாதாரண மக்களுக்கு அது ஒரு நல்ல சீமான் போன்ற ஒரு இளைய தலைமுறை ஒரு வலிமையான தலைவராக உருவாவதற்கு நாம் பாடுபடுவோம், நாமும் உறுதுணையாக இருப்போம் என்று அவர்கள் கருதி கொண்டு சீமானை பின்தொடர ஆரம்பித்தார்கள். அவர் கூட்டத்திற்கு கைத்தட்ட ஆரம்பித்தார்கள். அவர் அழைத்த அழைப்புக்கெல்லாம் செல்ல ஆரம்பித்தார்கள். ஆனால் ஒரு சில காலகட்டங்களுக்கு பின்பாக, அதாவது இந்த வேஷம் வெளுத்து போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, நரியின் வேஷம் வெளுத்து போச்சு டும் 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 அப்படின்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி இந்த குள்ளநரியின் வேடம் வெளுத்து போனது. காரணம், அவர் எதற்காக இந்த மண்ணில் இந்த அரசியல் களத்தில் நுழைந்தார் என்பதையும் மீறி அவருடைய உண்மை சொரூபம் பல்வேறு சமயங்களில் தற்போது வெளிப்பட ஆரம்பித்திருக்கிறது. கடந்த ரஜினி அவர்களை சந்தித்து வந்தது முதல் அவருடைய தோற்றம் எல்லாம் ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டே இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பித்த பிறகு, அவருடைய தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு முடிந்த பிறகு சீமான் அவர்கள் அரசியலில் அனாதையாக போய்விடுவோமோ என்ற பயத்தின் காரணமாக தம்முடைய பாதையை மாற்றிவிட்டாரோ என்று பலர் எண்ணினாலும் அது தவறு. உண்மையிலேயே சீமான் பல்லாண்டுகளாக திட்டமிட்டு இந்த தமிழின எழுச்சியை, தமிழின முன்னேற்றத்தை, தமிழர்களின் வீரத்தை, தமிழர்களின் தாகத்தை குறைத்துவிட நினைக்கும் அந்த சங்கிகளின் அடிமையாக, அவர்களின் வாந்தியை எடுத்து திங்கும் ஒரு உயிரினமாக இங்கே உலவிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் நமக்கு பின்பாக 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 ஒவ்வொரு செய்திகளை அவர் கக்கும் பொழுதும் நமக்கு தெரிகிறது. இப்படி கையடித்து பேசிவிட்டால் மட்டும் சீமான் பெரிய ஆளாக ஆகிட முடியாது. சீமானுக்கு பேச்சு திறமை உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. இந்த பேச்சு திறமையின் காரணமாகத்தான் அவர் ஈழத்தை ஆதரித்து பேசுகிறார், தந்தை பெரியாரை உயர்த்தி பேசுகிறார் என்ற காரணத்தினால்தான் நாங்கள் எல்லாம் அந்த காலத்தில் சீமானை 2009ஆம் ஆண்டிலேயே, 2008ஆம் ஆண்டிலேயே சீமானை வரவழைத்து 2008, 9, 10, 11, 12 என்று அவர் பின்பாக ஒரு வலுவான கூட்டமாக உருவெடுத்து வந்து கொண்டிருந்தோம். ஆனால் அவர் என்று தான் சொன்ன சொல்லிலிருந்து மாறினாரோ, அவருடைய பழக்கம் எனக்கு நெருங்கிய காரணத்தினாலே நாமெல்லாம் அவரோட நெருக்கமாக சில நேரங்கள் சென்ற நேரத்தில் அவருடைய குறுகிய நோக்கம் நமக்கு புரிந்த காரணத்தினால் நாமெல்லாம் அப்பொழுதே விலகி வந்து விட்டோம். அப்பொழுதே அவர் வெளிப்படுத்திய பல கருத்துக்களுக்கு மாற்றாக அது இல்லை என்று பல்வேறு நேரத்தில் என்னுடைய கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். அது வீடியோ வடிவிலும் இருக்கிறது. அந்த காலத்திலே கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சீமான் அவர்கள் சொல்வது தவறு, அவர் மேதகு பிரபாகரன் அவர்களை எங்கள் உயிருக்கும் உயிராக நேசிக்கும் எங்கள் தலைவரை 17 நிமிடங்கள் மட்டும்தான் சந்தித்தார். அந்த சந்திப்பில் இடம்பெற்ற புகைப்படங்கள் எதுவும் இதுவரையில் வெளியில் பகிரப்படவில்லை. ஏனென்றால் எந்த ஒரு தலைவர்களும் எந்த ஒரு தமிழ்நாட்டிலிருந்து செல்லும் எவருக்கும் புலிகள் அது தொடர்பான ஆதாரங்களையோ படங்களையோ கொடுப்பதில்லை. ஏன் கொடுப்பதில்லை என்றால் சீமான் போன்றவர்களெல்லாம் கள்ளத்தோணியில் சென்று வரவில்லை. அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து ஒரு படகை எடுத்துக்கொண்டு இலங்கையில் போய் இறங்கி அங்கிருந்து ஒரு படகை எடுத்துக்கொண்டு ராமேஸ்வரத்தில் இறங்கவில்லை. சீமான் அவர்களெல்லாம் பெங்களூர் வழியாக இலங்கைக்கு சென்றார். எனக்கு தெரிந்த வரையில் அவர் பெங்களூர் விமான நிலையத்திலிருந்து கொழும்புவில் இறங்கி அங்கிருந்து அவருக்காக அழைத்து வரப்பட்ட ஆட்கள், அவருக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஆட்கள் அவரை அழைத்து கொண்டு புலிகளின் வன்னி பகுதிக்கு அவரை அழைத்து சென்றார்கள். கிட்டத்தட்ட எல்லாளன் படப்பிடிப்பு நடந்த அந்த சமயத்தில் பிரபாகரன் தற்செயலாக பிரபாகரனை அழைத்து நிறைய கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் போட வேண்டும் என்ற ஒரு சிலரை தலைவர் பணித்திருந்த காரணத்தினால் சீமானை அழைத்து அங்கே நிறைய பொதுக்கூட்டங்கள் நடந்தது, அரங்கு கூட்டங்கள் நடந்தது. ஈழ மக்கள் மத்தியில் என்ன நடக்கிறது, இங்கே நாம் எப்படி எழுச்சி கொள்ள வேண்டும் என்று சில உணர்ச்சிபூர்வமான கருத்துக்களை அந்த காலத்திலேயே ஐயா நெடுமாறன் அவர்கள் போகும் பொழுது நிறைய கூட்டங்களில் அவரை கலந்து கொள்ள சொல்வார்கள். அதுதான் புலிகளுடைய பழக்கம். புலிகள் தங்களுடைய தாகத்தை, தங்களுடைய விருப்பத்தை மக்களிடையே தொடர்ந்து நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு தலைவர்களை அழைத்து, பேச்சு திறமை உள்ள ஆட்களை அழைத்து, மிக அருமையாக பேசக்கூடியவர்களை அழைத்து அங்கே வந்து பேச வைப்பார்கள். இதுதான் உண்மை. இந்த உண்மை. ஆனால் கடந்த சில காலங்களில் என்ன நடந்தது என்றால், பிரபாகரன் அவர்கள் தன்னைத்தான் அழைத்தார். பிரபாகரன் அவர்கள் இந்த உலகத்தில் என்னை மட்டுமே தமிழின ஒரு மிகப்பெரிய தமிழ் இனத்தை அமைக்கக்கூடிய ஒரு சக்தியாக என்னை மட்டும்தான் நினைத்து உருவாக்கினார் என்றெல்லாம் கற்பனை கதாபாத்திரத்தை வடித்து திரைக்கதை எழுதி, அவர் பெரிய இயக்குனர் அல்லவா, திரைக்கதை எழுதி அதை பெரிய அளவில் உருவாக்கம் செய்துவிட்டார். அதை தான் பலரும் நம்பக்கூடிய ஒரு சூழலில் நாமும் இருந்தோம். சரி, அதையெல்லாம் விடுங்கள். நான் வேண்டிக் கொள்வது ஊடகங்களுக்கும் கட்சியினருக்கும், பொதுவாக திராவிட கழகத்தினருக்கும் பெரியார் திராவிட கழகத்தினருக்கும், ஐயா கொளத்தூர்மணி, ஐயா ராமகிருஷ்ணன், மே 17 இயக்க திருமுருகன் காந்தி மற்றும் பலருக்கும் நான் வேண்டிக் கொண்டு சொல்வது என்னவென்றால், பிரபாகரன் ஐயா நம்முடைய மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுடன் சீமான் ஆமைக்கறி உண்டாரா, பிரபாகரன் அவர்கள் சீமானுக்கு பரிமாறினாரா, துப்பாக்கி பயிற்சி கொடுத்தாரா என்பதையெல்லாம் மறந்து விடுவோம். அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம் இதுவல்ல. ஆனால் இந்த தமிழகத்தில் இத்தகைய ஒரு இன அழிப்பு வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் தந்தை பெரியாரை பற்றி வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி அவதூறாக விஷத்தையும் மலத்தையும் கக்கிக் கொண்டிருக்கும் சீமான் போன்றவர்களின் கொட்டத்தை அடக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து இனிமேல் வருங்காலங்களில் நாம் தந்தை பெரியார் செய்த செயல்களை இந்த இளம் தலைமுறையினருக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இப்பொழுது தேவை. பெரியார் அவர்கள் தமிழை நீசமொழி என்று சொன்னார் என்பதன் காரணமாகத்தான் இந்த தமிழ் மொழி எழுத்து திருத்தம் பெற்றது. ஐயா அவர்கள் கர்ப்பப்பையை பெண்கள் எடுத்துவிட வேண்டும் என்று சொன்னதால் தான் குழந்தை பிறப்பு குறைந்தது. இப்படி பல்வேறு விஷயங்கள். சாதி மறுப்பை பற்றி அவர்கள் பேசியதால் தான் இன்றைய சாதிய வேறுபாடுகள் குறைந்தது. மதத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை அவர் மனுநீதியை எதிர்த்து நின்ற காரணத்தினால் தான் இன்று மதத்தின் மீது உள்ள பற்றை நாம் குறைக்க வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால் தான் இன்று நாம் அனைவரும் கோயிலுக்கு உள்ளே கருவறையில் நின்று சாமி கும்பிடுகிறோமே, அதற்கு காரணமாக அமைந்த செயல்கள் என்பதையெல்லாம் நீங்கள் உள்வாங்க வேண்டும். அவர் தமிழை நீச மொழி என்று சொல்லிவிட்டார், மதத்தை வேண்டாம் என்று சொன்னார், மத மறுப்பாளர், கடவுள் இல்லை என்றார். தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் அதாவது கவனத்தை செலுத்துங்கள், அவரை விமர்சியுங்கள், அவர் கொள்கைகளை விமர்சியுங்கள். அவர் சொன்னவற்றை அவர் எதற்காக சொன்னார் என்று அடிப்படையில் அவர் எதற்காக சொல்ல வந்தார் என்பதை நீங்கள் ஒரு நிமிடம் உற்று கவனித்தால் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய ஒரு முற்று ஒரு ஒரு விடிவு காலம் வரும். ஏனென்றால் தந்தை பெரியார் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும், மது ஒழிப்பு, பெண்கள் அடிமை பற்றிய விஷயங்களையோ, கல்விக்கு முன்னேற்றம் பற்றிய விஷயங்களோ, தமிழ் எழுத்து சீர்திருத்தம் பற்றிய விஷயங்களோ, எல்லா விஷயங்களிலும் அவர் வந்து நிதானமாக யோசித்து சிந்தித்து ஆங்கிலம் படி என்றார். இன்று ஆங்கிலம் படித்த காரணத்தினால் தமிழகத்தில் உள்ள எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ தமிழக மக்கள் வந்து ஆங்காங்கே ஆங்காங்கே எத்தனை பெரிய இடங்களில் ஒரு பெரிய அளவில் ஒரு பதவிகளில் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து பார்த்தோமா? தமிழை நீசமொழி என்ற காரணத்தினால் தமிழின் எழுத்து சீர்திருத்தம் பெற்றது என்பதை நினைத்து பார்க்கிறோமா? இதையெல்லாம் மக்கள் மனதில் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது மக்களை திசை திருப்புகிறார்கள். இளம் தலைமுறையிடம் பெரியார் சொன்ன கருத்துக்களை மாற்று கருத்தாக அவர்கள் திசை திருப்புகிறார்கள். அந்த திசை திருப்பலை நாம் எதிர்த்து அவர்களுக்கு பெரியார் என்னெல்லாம் கருத்துக்களை சொன்னார், அந்த கருத்துக்கள் எந்த வடிவத்தில் மக்களிடம் சேர வேண்டும், எந்த நோக்கத்தில் சொன்னார் என்பதை தெளிவுபடுத்தி மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் திராவிட கழகம், தந்தை பெரியார் திராவிட கழகம், ஐயா கொளத்தூர்மணி தலைமையான இயக்கங்கள், பெரிய மே 17 இயக்கங்கள், இதெல்லாம் செய்ய வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கிறது. இவர்களெல்லாம் செய்ய வேண்டும். நாமும் அவர்களோடு இணைந்து செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
தந்தை பெரியார் சொன்ன சீர்திருத்த கருத்துக்களை அது எந்த வடிவில் சீர்திருத்தமாகி இன்று மக்களுக்கு எந்த அளவில் அது பெரிய அளவில் எந்த அளவில் உதவுகிறது. எழுத்து சீர்திருத்தமானாலும் சரி, மூட நம்பிக்கையை ஒழிக்க வேண்டும் என்ற கருத்தில் அவர்கள் உறுதியாக இருந்த கருத்துக்களும் சரி, பெண்கள் முன்னேற்றத்திலும் சரி, மது ஒழிப்பிலும் சரி, அவர் செய்தவை அவர் செய்யும் செயலுக்கு எந்த வகையில் உதவியாக இருந்தது என்பதை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு அனைத்து பெரியார் தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, சுயமரியாதை இயக்கத்தினருக்கு மட்டுமல்ல, திராவிட கழகங்கள் அனைத்து திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அனைத்து கட்சிகளுக்கும் இந்த கடமை இருக்கிறது. இவர்கள் மக்களிடம் இந்த கருத்துக்களை இப்பொழுது பொய்யாக பரப்பப்படும், இப்பொழுது ஆரிய அடிமைகளால், ஆரிய சங்கிகளின் அடிமைகளால் பொய்யாக பரப்பப்படும் கருத்துக்களை உடைக்க வேண்டியதுதான் நம்முடைய பொறுப்பே தவிர, மேதகு பிரபாகரன் அவர்களுடன் இவர் ஆமைக்கறி சாப்பிட்டாரா என்பதை பற்றியெல்லாம் விவாதிக்க வேண்டிய நேரம் இதுவில்லை. நாம் தந்தை பெரியாரின் சீர்திருத்த கருத்துக்களை உரிய இடத்தில் உரிய வகையில் கொண்டு சேர்ப்போம், அதில் வெற்றியை காண்போம். இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு மானமுள்ள ஒரு தமிழகமாக தமிழகம் இயங்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு இல்லாமல் இருக்கும். அந்த வகையில் இந்த அனைத்து விஷயங்களையும் நாம் மக்களிடம் கொண்டு சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.